First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா சனாதனம். அதாவது உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்பதை தாண்டி அதை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அதாவது டெங்கு கொசு மாதிரி, கொரோனா மாதிரி அதை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு பேசினது தான் இன்றைக்கி நாடு ஃபுல்லாக சாதாரண விஷயமா இல்லை. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தை இன்றைக்கி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதுதான். ஏன்னா கலைஞர் இருக்கிற வரைக்கும், மத்தியில் காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் எவனாவது ஒரு சாமியார் எங்கேயாவது கத்துவான், அதோடு அன்றைக்கி ஒரு பேப்பரில் போட்டு முடிச்சிருவாங்க. இன்றைக்கி இவர்களுடைய ஆட்சி, இந்த சனாதன ஆட்சி இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, எப்படி வந்து இந்த வெளிநாட்டில் இந்த தாலிபான்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க, இப்போ தலைக்கு 10 கோடி 5 கோடின்னு வைப்பான். ஏன்னா தீவிரவாதிகள்லாம் வந்து ஒருத்தனை தூக்கிட்டோன்னா தலைக்கு 10 கோடி 20 கோடின்னு வைப்பாங்க. அதே மாதிரி தீவிரவாதிகளுக்கு அரசு வைக்கும், இவரை பிடிச்சி கொடுத்தேன்னா 1 கோடி தரேன், 2 கோடி தரேன். ஸோ அந்த மாதிரி இந்த சாமியார்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வாளை எடுத்து இவர் உதயநிதி ஸ்டாலின் ஃபோட்டோவை கிழித்து, ஏன்னா அதை தீயிட்டு கொளுத்திட்டு இந்த நபரை கொண்டு வருவதற்கு 10 கோடி ரூபா சன்மானம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்கான் ஒரு சாமியார். சரி, சாமியாருக்கு 10 கோடி எப்படி வந்துச்சு? அப்போ அவன் சாமியாரே கிடையாது, திருட்டு பையன் தானே. ஒரு சன்னியாசின்றவன் எல்லாத்தையும் துறந்து, ரஜினிகாந்த் மாதிரி சன்னியாசிகள் தான் எல்லா இடத்துலையும் இருப்பான் போல இவங்க கூட்டத்திலேயே. எப்படின்னா, ஒரு சன்னியாசி வந்து அனைத்தையும் துறந்து, எந்த மதமாக இருந்தாலும் அனைத்தையும் துறந்து சன்னியாசம் போகிறவன் தான் சன்னியாசி, ஞானி. இவங்க எல்லாமே சாணி, சன்னியாசி வேடம் போட்டுக்கொண்டு ஊரை சுரண்டி தின்னுட்டு கொளுத்து போய் கிடக்கிறவன் தான் இவன். ஏன்னா ஆன்மீகம் இவர்களுக்கு சொந்தமானதல்ல. இப்போ நம்மளும் வந்து ஒரு ஒரு மதத்தை பின்பற்றுகிறோம், ஒரு கடவுளை கும்பிடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த நம்பிக்கைகள் இருக்கும். அதுக்காக இவன் சொல்கிறவன் தான் இந்து, அதாவது பாஜகவில் இருக்க மட்டும்தான் இந்து, இந்துவாக இருந்தாலும் நீ பாஜகவில் இருந்தால் தான் நீ இந்து அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து நாத்திகர்கள் அப்படின்னா ஒரு 5% இருப்பாங்க. ஏன்னா நாத்திகர்கள் ஒரு 5% இருக்கலாம். மீதி 95% ஏதாவது ஒரு இறை நம்பிக்கை உள்ளவர்கள், அதாவது இஸ்லாமியர்கள் இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், இந்துக்கள், பெரும்பான்மையான இந்துக்கள் இருக்கலாம். அவர்கள் கோயிலுக்கு போகலாம், அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, அதற்காக போகிறாங்க வராங்க. ஏன்னா அவர்களுக்கு இந்துன்னா என்ன டிஃபைன் பண்ணியிருக்கு அப்படின்றது ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க, ஆனால் அவர்கள் அதை அந்த வழிபாட்டு முறைகளை அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இது இப்போ பொதுவாக போயிட்டுருக்கு. பிராமண சகோதரர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இதை இப்போ இவங்க எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, நீ இந்துவாக இருந்தால் நீ பிஜேபியில் இருந்தால் மட்டும்தான் இந்து, இல்லைன்னா நீ இந்து கிடையாதுன்ற மாதிரி கொண்டு வர்றாங்க. சரியா? அதை தான் பிடிஆரை போட்டு அடிச்சாங்க. பிடிஆர் மாதிரி தெய்வ பக்தி உள்ளவராக அவரோட குடும்பம் மாதிரி ஐயப்பன் கோயிலாக இருந்தாலும் முருகன் கோயிலாக இருந்தாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அவர்களை விட செய்தவர்கள் யாருமே கிடையாது. ஏன்னா அவளோட அவன் இந்து பார்த்துட்டான் அவன்.
ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா பாஜகவில் இருக்க மட்டும்தான் இந்து, மித்தவெல்லாம் இந்து கிடையாது அப்படின்றது இவங்களோடது. இப்போ இந்த சனாதன விஷயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை நடந்திருக்கு. மு.க. ஸ்டாலின் அவர்களை விட ரொம்ப போல்டாக அடிச்சிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அதுதான் நமக்கு மிகப்பெரிய பெருமை வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பிஜேபியில் இருக்கவன், இந்த நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை போன்றவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அப்படி மாற்றி பேசிடுவாங்க. நான் ஜெயலலிதா மாதிரி ஆகணும், கருணாநிதி மாதிரி ஒரு தலைவர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இல்லை இல்லை அவர்களை மாதிரி ஆனால் போதும், அவர் ஏன்னா அவர்கள் எனக்கு பிடித்த தலைவர், அவர்களோட ஆளுமை மிக்கவர்கள், அதனால் அப்படி ஆகணுன்ற மாதிரி மாற்றி பேசுகிறது. அப்புறம் நேற்று ஒன்று பேசுகிறது, இன்றைக்கி ஒன்று பேசுகிறது, அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் நான் அரசியல் விட்ட போயிடுவேங்கிறது, அடுத்த நாள் அவர் வீட்டை போய் எடப்பாடியை பார்க்குறது, இப்படி மாற்றி மாற்றி பேசக்கூடிய நம்பகத்தன்மை இல்லாத, உறுதித்தன்மை இல்லாத, என்ன பேசுகிறோன்னே தெரியாத ஒரு ஆட்கள்லாம் இப்படி இருக்காங்களா. இப்போ இதை தான் வந்து ஒரு உதயநிதி ஸ்டாலின் ஒரு அடி அடிச்சிருக்காரு. என்ன அடி அடிச்சிருக்காரு அப்படின்னா, முத நாள் பேசுகிறாரு, நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது, இதுதான் அவங்களுக்கு போட்ட அடின்ற மாதிரி. யாருன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதில் சொல்கிறார், நீங்கள் வந்து ஒரு மாநிலம் முழுவதும் கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, ஏன்னா அதை பற்றி கேட்டால் பிரதமரும் வாய் திறக்கல, உள்துறை அமைச்சர் வாய் திறக்கல, ஆனால் ஒரு லைன் சனாதனத்தை கொசு மாதிரி ஒழிக்கணும், அழிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த செகண்ட் பதில் வருது பார்த்தீங்களா. இதுதான் எங்கே தொட்டால் வலிக்கும்னு தெரிகிறது. ஸோ அந்த மாதிரி அவரை டச் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசிட்டார் உதயநிதி. உடனே உள்துறை அமைச்சர்லேருந்து உத்தரப்பிரதேச சாமியார்கள்லேருந்து எல்லாருமே கொதிச்செழுகிறான். இந்த சனாதனம்னா என்னன்னு முதல்ல தெரியும். சனாதனம்னா மாற்றங்களுக்கு உட்படாதது, மாறாதது தான் சனாதனம். எது எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கணும். அப்போ எது எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கணும்னா என்ன அர்த்தம்? அவன் அவன் குலத்தொழில் செய்யணும், சரியா? பெண்களை இப்படி தான் இருக்கணும். அந்த நம்ம இதில் கூட சொல்லுவாங்க, மொட்டை பாப்பாத்தி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. வயதான பெண்கள் வந்து அவர்கள் கணவன் இறந்துட்டால் பிராமணர்களில் மொட்டை அடித்து விடுவார்கள். நானே பார்த்துருக்கேன், எங்களோட சிறு வயதில் தலையில் ஒயிட் துணியை போட்டுட்டு வெள்ளை சேலையை தலைக்கு பொத்தி விட்டு அப்படியே போயிட்டுருப்பாங்க. அவர்களை உள்ளே சேர்க்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே. எல்லாத்தையும் மாற்றினது எது? திராவிட இயக்கம். தமிழ்நாட்டிலே அதை ஒழித்து கட்டியது எது? திராவிட இயக்கம், சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சி மாறுதல் வந்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து பிராமண சகோதரர்களே வந்து சகோதரிகளே வந்து அவர்கள் நினைத்ததை செய்ய முடியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து திராவிட இயக்கங்களுடைய அவர்கள் கொண்டு வந்த இந்த 60 வருடங்களில் கொண்டு வந்த மாற்றங்கள் தான் அப்படின்றது அவர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சனாதனம் பேசி சுற்றிட்டு இருக்கான் பாருங்கள், இவனுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு அடிப்படை தத்துவங்களே, வாழ்வியல் தத்துவங்களும் புரியாது, ஆன்மீக தத்துவங்களும் புரியாது, சரியா? அதை வச்சுட்டு இவனாக அது உண்டு கொடுக்கறதுக்காக சாமியார் வேஷம் போட்டுட்டு தங்கத்துலேயும் வைரத்துலேயும் மாலைகளை போட்டுக்கிட்டு நம்ம இவன்ட கடவுள் அப்படி வந்து நேராக இறங்குற மாதிரி அப்படி இருக்கிறவன் ஆன்மீக சன்னியாசிகள். இப்போ புத்தர் இருந்தாருன்னு வச்சுங்களேன், அவரை எத்தனையோ முறை தாக்கப்பட்டிருக்கார் புத்தர். அப்படி இருந்தால் அமைதியாக தான் போவார். அவரை வந்து எவனையும் சவால் வரல, கத்திக்க வச்சு கிழிக்கலை. இவன் வந்து ஒரு வாளை எடுத்து ஒருத்தர் கிழிக்கிறான்னா அப்போ இவன் வந்து சன்னியாசி கிடையாது, இவன் வந்து கொடூரமானவர்கள், கொடூரமான ஒரு விஷயத்தை அமல்படுத்துவதற்காக துடித்து கொண்டிருப்பவர்கள்ன்றது தெளிவாக தெரியுது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரே நாள் ஓவர் நைட்டில் உதயநிதி ஸ்டாலினுடைய பேர் நாடு முழுவதும் பரபரப்பாயிருக்கு. ராகுல் காந்தியை தாண்டி உதயநிதி ஸ்டாலின் பேர் வந்து பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. இந்த வரக்கூடிய தேர்தலில் இந்தியா சார்பில், இந்தியா கூட்டமைப்பு சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு மாநிலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை எவ்வளோ நாள் ஆயிருக்குன்னா ஒரே நாள் இரவில் ஆயிருக்கு. அதனால் அதுக்கப்புறமும் உதயநிதி ஸ்டாலின் வந்து அதற்கு பதில் கேட்டிருக்காங்க. நேஷ்னல் மீடியா எல்லாம், இங்கிலீஷ் மீடியா, டிவி எல்லாத்துலேயுமே உதயநிதி ஸ்டாலின் பேர் தான், சனாதனம் தான் ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாளும் கேட்டிருக்காங்க, ரியாக்ஷன் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி அந்த சாமியார் இப்படி சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்கார், அவர் சொல்லியிருக்காரு, உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காருன்னே அவர் அதை தான் சொல்கிறார். சனாதனம் அழிக்கப்பட வேண்டியதல்ல, எதிர்க்கப்பட வேண்டியதல்ல, ஒழிக்கப்பட வேண்டியது என்று டெங்கு கொசு மாதிரியும் கொரோனா மாதிரி ஒழிக்கப்பட வேண்டியது என்று நான் சொன்னதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது எங்கே யாரை எப்படி சந்திக்கணுமோ, யார் என்ன இது பண்ணுறாங்களோ அதை சந்திப்பேன். நீதிமன்றம் சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டுமென்றாலும் சந்திப்பேன், எந்த அரசியல் ரீதியாக சந்திக்க வேண்டுமென்றாலும் சந்திப்பேன். நான் சொன்னதில் எந்தவித தவறும் கிடையாது, இதை மாற்றிக்கொள்ளப் போவதும் இல்லை. இப்படி ஒரு தலைவர் இந்தியாவில் வந்து சமீப காலங்களில் சொன்னதாக சரித்திரமே கிடையாது. நான் சொன்னது சொன்னது தான், மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்ன தலைவரே இல்லை. நம்ம மோடிஜி உட்பட எல்லாம் மாற்றி மாற்றி பேசிடுவாங்க. நேற்று ஒன்று பேசுவாங்க, பிரச்சனை ஜாஸ்தியாச்சுன்னா மாற்றி பேசிடுவாங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் ஓவர் நைட்டில் நாடு முழுவதும் பேசக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு பரபரப்பான அரசியல் ஒரு மனிதராக மாறி இருக்கிறார். இது வந்து நிச்சயமாக இந்தியா கூட்டணி சார்பில் 2024 தேர்தல், அது இப்போ டிசம்பரில் வருதா, முன்னாடியே வந்துடும்னு வச்சுங்களேன். அதற்கு ஸ்டாலின் நாடு முழுவதும் பிரச்சாரம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.